ஹாய் ஹலோ வணக்கம். ஆடி மாதத்தில் ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை வந்து எங்கள் அம்மா வீட்டில் வந்து வீட்டிலே வந்து சாமி கும்பிடுவாங்க. ஸோ அந்த vlog தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து காலையிலே Kavin க்கு கத்திரிக்காய் தொக்கு வச்சு பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சுட்டேன். அது கத்திரிக்காய் தொக்கோட ரெசிபி வந்து நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஐ கார்ட்லேயுமே கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். கத்திரிக்காவே பிடிக்காதவங்க கூட கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுமே வந்து நிறைய பேர் கத்திரிக்காயெலாம் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவங்களுமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். Kavin உமே வந்து ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அம்மா வீட்டுக்கு வந்து அவங்க எப்பயும் போல் அழகாக வெளில கோலம் போட்டு அதுக்கப்புறம் வந்து வேப்பிலெல்லாம் வெளியில் தொங்க விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் மாவு தான் பிசைஞ்சிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து விநாயகர் சதுர்த்தியுமே வருது. நீங்கள் கண்டிப்பாக கொழுக்கட்டை எல்லாருமே செய்வீங்க. ஸோ அதனால் நாங்கள் எப்படி கொழுக்கட்டை மாவு ரெடி பண்ணோம் அப்படிங்கிற ரெசிபியுமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எங்கள் அம்மா வீட்டில் எப்படி செய்வாங்க அப்படின்னா, பச்சரிசியை வந்து 3 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை தண்ணி இல்லாமல் ஃபில்ட்ரு பண்ணி அதை மிக்சியில் வந்து அரைச்சிட்டு அதை அப்படியே ஜலிச்சிருவாங்க. ஜலிச்சுட்டு நம்ம இட்லி குண்டானில் வந்து கீழே தண்ணி ஊற்றி மேலே அந்த தட்டு வச்சு மாவு வந்து ஒரு 5 to 7 minutes வந்து வேக வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் வந்து தண்ணி ஊற்றி அதில் கொஞ்சம் உப்பு போட்டு நெய்யும் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியில் இந்த மாவை வந்து பிசைஞ்சுப்பாங்க. இந்த பதம் வர உங்களுக்கு அந்த பதம் வர வரைக்கும் நம்ம வந்து தேவையான அளவுக்கு தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்குவாங்க. அவ்வளோதான். இது வந்து எங்கள் அம்மா வீட்டில் செய்கிற டைப்பு. அதுக்கப்புறம் வந்து எங்கள் அத்தை வீட்டில் எப்படி செய்வாங்க அப்படின்னா, அவங்க வந்து பச்சரிசி ஊற வச்சு நம்ம வீட்டுக்குள்ளே வந்து ஒரு துணி போட்டு ஃபேன் காற்றுல நிழல்லே காய வச்சுருவாங்க. இல்லை வெளியிலனா கூட நிழலில் காய வச்சு அந்த ஈரப்பதம் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும்போதே என்ன பண்ணுவாங்கன்னா அரைச்சிருவாங்க. நாங்கள் மிஷினில் தான் அரைப்போம். அரைச்சி அதை வந்து மறுபடியும் வெயிலில் காய வைப்பாங்க. அந்த மாவை காய வச்சதுக்கப்புறமா வந்து வாணலில் போட்டு லைட்டாக சூடு பண்ணி வறுப்பாங்க. அதுக்கப்புறமா ஜலிச்சிக்க வேண்டியதான். ஆஸ் யூஷுவல் அதுலேயும் வந்து சுடு தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்க வேண்டியதான். இந்த 2 டைப் எது ஈஸியாக இருக்கோ கண்டிப்பாக நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் அம்மா வீட்டில் சாமி கும்பிட்றதுக்கு என்னென்னலாம் ரெடி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, மாவிளக்கு போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கூழ் ஆக்கியிருந்தாங்க, கம்மங்கூழ். அப்புறம் கொழுக்கட்டையுமே நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். தழுவு சாதம், அப்புறம் ஒயிட் ரைஸு, கருவாடு, கத்திரிக்காய், அந்த மொச்சக்கொட்டை, உருளைக்கிழங்கு எல்லாமே போட்டு வந்து ஒரு குழம்பு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒயிட் ரைஸு, ரசம் எல்லாமே இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சாமி கும்பிட ஆரம்பித்தோம். இலை போட்டு சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறமா வந்து நானுமே வந்து கூழ் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஒரு குட்டி ஷாப்பிங் போனோம். நெக்ஸ்ட் டே வந்து பிறைக்கு வந்து பருப்பஞ்சோறு சாப்பிட்றதுக்காக போகலான்ட்டு இருந்தோம். ஸோ கொஞ்சம் திங்ஸ் வாங்கணும் அப்படின்றதுனால நாங்கள் போயிட்டு கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்தோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.